Thakita Thadhimi Thakita Thadhimi Thamdhaanaa இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா. Thakita Thadhimi Thakita Thadhimi Thamdhaanaa இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா. இருதயம் அடிக்கடி இறந்தது என் பேனா, என் கதை எழுதிட மறுக்குது என் பேனா. இருதயம் அடிக்கடி இறந்தது என் பேனா, என் கதை எழுதிட மறுக்குது என் பேனா. ஸ்ருதியும் லயமும் ஒன்று சேர Thakita Thadhimi Thakita Thadhimi Thamdhaanaa இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா. Thakita Thadhimi Thakita Thadhimi Thamdhaanaa இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா. உலக வாழ்க்கை நடனம் நீ ஒப்புக்கொண்ட பயணம், அது முடியும் போது தொடங்கும், நீ தொடங்கும் போது முடியும். உலக வாழ்க்கை நடனம் நீ ஒப்புக்கொண்ட பயணம், அது முடியும் போது தொடங்கும், நீ தொடங்கும் போது முடியும். மனிதன் தினமும் அலையில் அலையும் குமிழி, தெரியும் தெரிந்தும் மனமே கலங்காதிரு நீ. மனிதன் தினமும் அலையில் அலையும் குமிழி, தெரியும் தெரிந்தும் மனமே லலலா லலலா. தாளம் இங்கு தப்பவில்லை, யார் மீதும் தப்பு இல்லை, கால்கள் போன பாதை எந்த நெல்லை. Thakita Thadhimi Thakita Thadhimi Thamdhaanaa இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா. இருதயம் அடிக்கடி இறந்தது தர்கிடதம் தர்கிடதம் தர்கிடதம், என் கதை எழுதிட மறுக்குது ஆ ஆ ஆ. ஸ்ருதியும் லயமும் ஒன்று சேர Thakita Thadhimi Thakita Thadhimi Thamdhaanaa இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா.
பழைய ராகம் மறந்து நீ பறந்ததென்ன பிரிந்து, இரவு தோறும் அழுது என் இரண்டு கண்ணும் பழுது. பழைய ராகம் மறந்து நீ பறந்ததென்ன பிரிந்து, இரவு தோறும் அழுது என் இரண்டு கண்ணும் பழுது. இது ஒரு ரகசிய நாடகமே, அலைகளில் குலுங்கிடும் ஓடம் நானே. இது ஒரு ரகசிய நாடகமே, அலைகளில் குலுங்கிடும் ஓடம் நானே. பாவம் இங்கு பாவம் இல்லை, வாழ்க்கையோடு கோபம் இல்லை, காதல் என்னை காதலிக்கவில்லை. Thakita Thadhimi Thakita Thadhimi Thamdhaanaa இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா. இருதயம் அடிக்கடி இறந்தது என்பேனா, என் கதை எழுதிட மறுக்குது என்பேனா. ஸ்ருதியும் லயமும் ஒன்று சேர Thakita Thadhimi Thakita Thadhimi Thamdhaanaa இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா.